இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் பத்தொன்பதாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ஜனுவாரியஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ஜனுவாரியஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித ஜனுவாரியஸ் கிபி இருநூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு இத்தாலியின் பெனவென்டோ நகரில் பிறந்தார். தமது பதினைந்தாவது வயதிலேயே தமது சொந்த ஊரின் பங்கான பெனவென்டோ நகரிலேயே குருத்துவம் பெற்றார். மேலும் தமது இருபதாவது வயதிலேயே நேபிள்ஸ் நகரின் ஆயராக அருள்பொழிவு செய்யப்பட்டார். அவர் அங்குள்ள விசுவாசிகளின் ஆன்மீக வளர்ச்சிக்கும் ஏழைகளின் சேவைக்கும் முழுமையாக தன்னை அர்ப்பணித்தார். நேபிள்ஸ் நகரில் ஜூலியானா மற்றும் சோசியஸ் ஆகியோரின் நட்பை பெற்றார். ரோம பேரரசர் டயோக்ளேஷின் காலத்தில் கிறிஸ்தவர்கள் மீது கடுமையான ஒடுக்குமுறை நடந்தது. சுமார் ஒன்றரை வருட கால நீண்ட கிறிஸ்தவ துன்புறுத்தல்களின் போது ஆயர் ஜனுவாரியஸ் கிறிஸ்தவர்களை மறைத்து வைத்து அவர்களை பாதுகாத்தார். ஒருமுறை தமது நண்பரான புனித சூசியஸ் அவர்களை காண சிறைச்சாலைக்கு சென்றிருந்த போது துரதிருஷ்டவசமாக இவரும் கைது செய்யப்பட்டார். அங்கு இவர் கிறிஸ்துவை மறுக்கவும் வேற்று தெய்வங்களுக்கு பலியிடவும் கட்டாயப்படுத்தப்பட்டார். ஆனால் இவர் தன் விசுவாசத்தில் உறுதியுடன் இருந்ததால் இவரை கடுமையாக துன்புறுத்தினர். இவரை சிங்கங்களுக்கு முன்னால் எறிந்தபோது அந்த மிருகங்கள் அவரை காயப்படுத்தவில்லை. எரியும் நெருப்பில் தள்ளியபோது அவர் பாதிக்கப்படவில்லை. இறுதியாக கிபி முன்னூத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பத்தொன்பது அன்று நாப்போலி அருகே உள்ள போலிலிப்போ பகுதியில் இவரின் தலையை அறுத்து கொன்று போட்டார்கள். இவரின் மறைசாட்சிக்கு பின் விசுவாசிகள் இவரது இரத்தத்தை இரண்டு பளிங்கு கண்ணாடி குப்பிகளில் சேகரித்து நாப்போலி பேராலயத்தில் பாதுகாத்தனர். ஆண்டுக்கு மூன்று முறை செப்டம்பர் பத்தொன்பது, டிசம்பர் பதினாறு மற்றும் மே மாதம் இப்புனிதரின் இரத்தம் திரவமாக மாறும் அற்புதம் இன்று வரை நடைபெறுகிறது. இந்த நிகழ்வை ஆண்டுதோறும் காண ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுகின்றனர். அப்படிப்பட்ட புனிதமிகு புனிதரை கொண்டாடும் நாம் இறைவன் மீது உறுதியான விசுவாசம் கொண்டு வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.